மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது ஆண்டு ஒரு மறக்க முடியாத ஆண்டுங்க. பல உயிர் பலிய மதுரை சந்திச்ச ஆண்டு. மதுரை மக்கள்லாம் வெள்ளத்துல தத்தளிச்சு அவங்க உசுர கையில புடிச்சுக்கிட்டு பிழைப்போமா மாட்டோமான்ற கேள்வியோட கடும் மழையையும் வெள்ளத்தையும் எதிர்கொண்ட ஆண்டு. மதுரை பல முறை கடும் வெள்ளத்தையும் மழையும் சந்திச்சிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல வடகிழக்கு பருவமழையோட தாக்கம் அசுர அளவுல இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு நவம்பர் இருபதுல இருந்து மழை பொழிவு அதிகமாயிடுச்சு. தினமும் மழை தான். மதுரையை சுத்தி எங்க பார்த்தாலும் தண்ணி, திரும்புற பக்கமெல்லாம் சேதம்னு மதுரையே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. கூடவே டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து கடுமையான சூறாவளி புயல் மதுரையை தாக்குச்சு. வைகையில சுமார் ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு ஆறே நிரம்பி வழிஞ்சு ஊருக்குள்ள தண்ணி புகுந்துடுச்சு. அந்த நேரத்துல தான் செல்லூர் ஏரியா கம்மா உடைஞ்சு தண்ணி மக்கள் குடியிருப்புக்குள்ள போச்சு. ஒரு பக்கம் ஆத்து வெள்ளம், இன்னொரு பக்கம் கம்மாய் வெள்ளம், மறுபக்கம் மழை வெள்ளம், இருக்கிற ஓடையெல்லாம் உடைஞ்சு தண்ணீர் ஊருக்குள்ள புகுந்து மக்களை மூழ்கடிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் புயல் காத்தால கரண்ட் கட்டாகி மரம் விழுந்து இவ்வளவு ஏன் கட்டிடங்கள் கூட இடிஞ்சு விழுந்துச்சு.
குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உட்பட ஒரு சில மக்களும் பரிதாபமா பலியானாங்க.
நிறைய பேர் அவங்க உடைமைகளையும் வீட்டையும் இழந்தாங்க. செல்லூருக்கே.